எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பா அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி 21 டிசம்பர் மாசம் 2025ஆம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை. தமிழ்ல இது மார்கழி மாசம் 6ஆம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பாப்போம். விசேஷம்: இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால சூரிய பகவான் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஆனா இன்னைக்கு கேலண்டர்ல கரி நாள்னு போட்டிருக்கு. அதனால புது முயற்சிகள் மற்றும் சுப காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே போல இன்று சந்திர தரிசனம் இருக்கு. மாலையில சந்திரனை தரிசிப்பது மன அமைதியை தரும். திதி: இன்னைக்கு வளர்பிறை பிரதமை திதி காலை 7:53 மணி வரை, பின்னர் த்விதியை. நட்சத்திரம்: இன்னைக்கு நாள் முழுவதுமே பூராடம் நட்சத்திரம் இருக்கு. நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில 7:45ல இருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம். மாலையில 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். யமகண்டம்: மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்டம். குளிகை: மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் குளிகை. சந்திராஷ்டமம்: இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதனால வண்டி வாகனத்துல போகும்போது அதிக கவனம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சரி, இப்போ 12 ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த பட்டியலில் உள்ளபடி சுருக்கமா பாப்போம். மேஷம்: இன்று சக்தி நிரம்ப இருப்பீர்கள். நீங்கள் எதை செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திர இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்டுகளை கொண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். உமது காதலருக்கு பிடிக்காத துளிகளை அணியாதீர்கள், அவர் வருத்தப்படலாம். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். கடினமான சில நாட்களுக்கு பிறகு இன்று உங்கள் துணையுடன் மிக ஆறுதலான நாள். உங்கள் கூட்டாளிக்கு ஒரு சரியான உணவை தயாரிப்பது உங்கள் மந்தமான உறவுக்கு அரவணைப்பை சேர்க்கலாம். அதிர்ஷ்ட எண் 1. ரிஷபம்: அளவுக்கு அதிகமான கவலை மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மதிப்பு உயரக்கூடிய பொருட்களை வாங்க சரியான நாள். இன்று சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஆனால் யதார்த்தமாக இருங்கள். உதவி செய்பவர்களிடம் அதிசயங்களை எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் இதயமும் மனதிலும் ரொமான்ஸ் ஆக்கிரமித்திருக்கும். சில சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்கு ஒரு வழக்கறிஞரை சந்திக்க நல்ல நாள். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம். வாழ்க்கையின் மகிழ்ச்சி உங்கள் மக்களை அழைத்துச் செல்வதில் உள்ளது. இதை நீங்கள் இன்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதிர்ஷ்ட எண் 1.
மிதுனம். ஆன்மீகம் மற்றும் உடலியல் பயன்களுக்காக தியானமும் யோகாவும் செய்ய வேண்டும். உங்கள் தந்தையிடமிருந்து எந்த ஒரு ஆலோசனையும் இன்று தொழில்துறையில் உங்களுக்கு பயனளிக்கும். இன்றைய குடும்ப நிலைமை நீங்கள் நினைக்கும் விதமாக இருக்காது. இன்று வீட்டில் ஏதேனும் ஒன்றை பற்றி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கண்கள் பிரகாசமாக உள்ளன. காதலரின் இரவையும் அது வெளிச்சமாக்கும். நீங்கள் நேரத்தை வைத்துக் கொள்வது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இலவச நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் நெருங்கியவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் திருமண பந்தத்துக்குள் நுழையும் முன் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் அனைத்தும் நிஜமாக கூடும். உங்கள் துணை உங்கள் உயிரில் கலந்தவர். இன்று விடுமுறையில தியேட்டர் சென்று நல்ல படம் பார்ப்பதை விட வேறு என்ன சிறந்தது? அதிர்ஷ்ட எண் 8. கடகம். வெளிப்புற வேலைகள் இன்றைக்கு களைப்படைய செய்வதாகவும் மன அழுத்தம் தருவதாகவும் இருக்கும். விரைவாக பணம் சம்பாதிக்கும் ஆசை இருக்கும். எதிர்பாராத பொறுப்புகள் இன்றைய திட்டங்களுக்கு இடையூறாக இருக்கும். உங்களுக்காக செய்வதை விடவும் பிறருக்காக நிறைய செய்வதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இனி நீங்கள் ஏக்க கனவுகள் காண தேவையில்லை, ஏனென்றால் அவை இன்று நிஜமாக நிறைவேற வாய்ப்புள்ளது. உங்கள் சிறந்த நண்பர்களுடன் இன்று இலவச நேரத்தை அனுபவிக்க ஒரு யோசனையை உருவாக்கலாம். உடல் ரீதியான நெருக்கம் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே இன்று சிறப்பாக இருக்கும். இன்று உங்கள் நம்பிக்கை வலிமையாக இருக்கக்கூடும். இதற்கு காரணம் உங்கள் மோச வாழ்க்கம். அதிர்ஷ்ட எண் 2. சிம்மம். அசாதாரணமான சிலதை நீங்கள் செய்ய உங்கள் ஆரோக்கியம் இடம் தரும்படியால் விசேஷமான நாள். நூதன நிறுவனங்கள் கவர்ச்சிகரமாக தோன்றினாலும் எதிர்பார்த்த லாபங்களை கொண்டு வராது. பணம் முதலீடு செய்வதாக இருந்தால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். காதலிலேயே எப்போதும் மூழ்கியிருப்பவர்களுக்கு மட்டுமே காதலின் இசை கேட்கும். இன்று அந்த இசையை கேட்டு இந்த உலகில் உள்ள மற்ற எல்லா பாடல்களையும் மறந்து விடுவீர்கள். உங்களுக்கு நேரம் இருக்கும். ஆனால் இதன் பிறகும் உங்களுக்கு திருப்தி தரும் எதுவும் நீங்கள் செய்ய முடியாது. உங்கள் திருமண வாழ்வின் ஒரு இனிமையான அத்தியாயம் இன்று தொடங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இன்றைய நாட்களில் வேலை கிடைக்காமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் உங்கள் முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும். அதிர்ஷ்ட எண் 9. கன்னி. தகராறு பிடித்தவருடன் வாக்குவாதம் செய்வது உங்கள் மனநிலையை பாதிக்கும். புத்திசாலியமாக இருங்கள். முடிந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் பகைமையும் படபடப்பும் என்றுமே உங்களுக்கு உதவாது. நீங்கள் நேரத்தையும் பணத்தையும் மதிக்க வேண்டும். இல்லையெனில் நேரம் சிக்கல்களாக இருக்கும். பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். அவர்கள் உங்கள் மீது அன்பை பொழிவார்கள். நீங்கள் எங்காவது உங்கள் காதலனுடன் விழாவுக்கு செல்லப் போகிறீர்கள் என்றால் கவனமாக ஆடைகளை அணியுங்கள். நீங்கள் இதை செய்யாவிட்டால் உங்கள் காதலன் உங்கள் மீது கோபப்படலாம்.
இன்று அலுவலகத்தை அடைந்தவுடன் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு செல்ல நீங்கள் திட்டமிடலாம். வீட்டிற்கு வந்ததும் நீங்கள் ஒரு மேலரி படம் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் பூங்காவிற்கு செல்ல திட்டமிடலாம். உங்கள் துணைக்கு அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்துங்கள். இல்லையெனில் அவருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்று தோன்றலாம். நீண்ட காலமாக சந்திக்காத நண்பர்களை சந்திக்க நேரம் சரியானது. நீங்கள் வருகிறீர்கள் என்பதை உங்கள் நண்பர்களுக்கு முன்னவே தெரியப்படுத்துங்கள். இல்லையெனில் அது சில நேரங்களில் மோசமாக இருக்கலாம். அதிர்ஷ்ட எண் 8. துலாம். இன்று உங்களை எரிச்சல் அடைய செய்யும், அசௌகரியமாக வைக்க பல டென்ஷன்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எதிர்பாராத பில்கள் உங்கள் நிதிச் சுமையை அதிகரிக்கும். விஷயங்களை கட்டுப்பாட்டில் வைத்திட சகோதரருக்கு உதவுங்கள். மோதல்களுக்கு தேவையில்லாமல் இடம் தராதீர்கள். மாறாக சுமூகமாக அவற்றை தீர்க்க முயற்சியுங்கள். ரொமான்டிக் சிந்தனைகள் மற்றும் கடந்த கனவுகளில் திளைக்கப் போகிறீர்கள். உங்கள் உடலை சரி செய்ய நீங்கள் இன்றும் பல முறை யோசிப்பீர்கள். ஆனால் மற்ற நாட்களைப் போலவே இந்த திட்டமும் வீட்டிலே இருக்கும். உங்கள் திருமண வாழ்வின் மிகச் சிறந்த நாளாக இன்று அமையும். இன்று உங்கள் நம்பிக்கை வலிமையாக இருக்கக்கூடும். இதற்கு காரணம் உங்கள் மோச வாழ்க்கம். அதிர்ஷ்ட எண் 1. விருச்சிகம். புன்னகையுங்கள். அதுதான் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து. தங்கள் நெருங்கிய உறவினர்களோ அல்லது உறவினர்களுடனோ வியாபாரம் செய்பவர்கள் அவர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் பண இழப்புகள் ஏற்படலாம். காதல் துணை பிணைப்பு அதிகரிக்கும். ரொமான்டிக் சிந்தனைகளை வெளிப்படுத்தாதீர்கள். எவ்வொரு வேலையையும் அவ்வப்போது முடிப்பது சரி. நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்க முடியும். எவ்வொரு வேலையையும் நாளை நீங்கள் ஒத்திவைத்தால் உங்களுக்கான நேரம் என்றுமே ஒதுக்க முடியாது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அடுத்தவர் தலையிட்டால் அது உங்கள் துணையின் எதிர்விளைவையே ஏற்படுத்தும். ஆன்மீகத்தை நோக்கி ஒரு வலுவான உணர்வு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு யோக முகாமுக்கோ அல்லது ஒரு மத ஆசிரியரின் பிரசங்கங்களை கேட்கவோ அல்லது ஆன்மீக புத்தகத்தை படிக்கவோ முடியும். அதிர்ஷ்ட எண் 3. தனுசு. முடியுமானால் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் பலவீனமாக இருப்பதால் பயணம் மேலும் பலவீனத்தை ஏற்படுத்தும். எதிர்காலத்தில் நீங்கள் நிதி ரீதியாக வலுவாக மாற விரும்பினால் இன்றிலிருந்து பணத்தை மிச்சப்படுத்துங்கள். ஒட்டுமொத்தமாக ஆதாரங்கடமான நாள். ஆனால் நம்பிக்கை உள்ளவர் என நினைத்த ஒருவர் கைவிடுவார். இன்று காதலை சொல்வது எதிர்மறையாகிவிடும் என்பதால் தோல்விகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நேரத்தை நன்கு பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இலவச நேரம் கிடைத்தால் ஆக்கர்புரிவாக ஏதாவது செய்ய முயற்சியுங்கள். நேரத்தை வீணடிப்பது நல்லதல்ல. உங்கள் கடந்த கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். டிவி பார்ப்பது நேரத்தை கடக்க ஒரு சிறந்த தேர்வாக இருக்கலாம். ஆனால் நிலையான கண்வலி சாத்தியமாகும். அதிர்ஷ்ட எண் 9.
மகரம், உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். குறிப்பாக மதுவை தவிர்த்து விடுங்கள். எந்த காரணமும் இல்லாமல் இதுவரை பணத்தை வீணாக செலவிடு வந்தவர்கள் இன்று அவர்கள் தங்களை கட்டுப்படுத்தி பணத்தை மிச்சப்படுத்த வேண்டும். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரொமான்ஸிற்கான வாய்ப்பிருக்கு, ஆனால் குறுகிய நேரம்தான். வீட்டை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இன்று நீங்கள் திறந்த வெளியில் நடக்க விரும்புவீர்கள். இன்று உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது நாள் முழுவதும் உங்களுக்கு பயனளிக்கும். இன்று உங்கள் திருமண வாழ்வின் மிகச் சிறந்த நாளாக இருக்கு. இன்று உங்கள் நாக்கு மிகவும் சுவையாக இருக்கும். ஒரு சிறந்த உணவகத்திற்கு செல்ல முடியும் மற்றும் சுவையான உணவை அனுபவிக்க முடியும். அதிர்ஷ்ட எண் 9. கும்பம், இன்று அமைதியாக டென்ஷன் இல்லாமல் இருங்கள். இழப்பிற்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். அணுகுமுறையில் தாராளமாக இருந்து குடும்பத்தினருடன் நேரத்தை அன்புடன் செலவிடுங்கள். அர்ப்பணிப்பான மற்றும் கேள்விக்கு இடம் தராத காதலுக்கு ஒரு மந்திரி நிறைந்த கிரியேட்டிவ் சக்தி உண்டு. இன்று கூடி பழகும் நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு. நீங்கள் அதிகம் விரும்பும் செயலை ஃபாலோ பண்ணவும் நேரம் இருக்கு. உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த உங்கள் துணை இன்று தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். இன்று நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் சின்ன சிறிய விழா நடத்தக்கூடும். அதிர்ஷ்ட எண் 7.
மீனம், இன்று உங்களை எரிச்சலடையச் செய்யும் அசௌகரியமாக்கும் வகையில் பல டென்ஷன்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பணவரவு இருக்கும். மக்கள் உங்களுக்கு புதிய நம்பிக்கைகளும் கனவுகளும் ஏற்படுத்துவார்கள். ஆனால் உங்கள் சொந்த முயற்சியை வைத்தே அவை அமையும். இன்று உங்களால் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாது. இதன் காரணமாக உங்கள் காதலன் உங்களிடம் கோபப்படுவார். ஒரு பூங்காவில் நடந்து செல்லும்போது கடந்த காலத்தில் உங்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருவரை இன்று நீங்கள் சந்திக்கலாம். இன்று மிக ரொமான்டிக்கான நாளாக இருக்க, ஆனால் சில உடல்நலக் கோளாறுகள் தோன்றும். பல விருந்தினர்களின் விருந்தோம்பல் உங்கள் மனநிலையை மோசமாக்கும். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் நீங்கள் பல பழைய நண்பர்களை சந்திக்க முடியும். அதிர்ஷ்ட எண் 4. இன்னைக்கு ஒரு பொன்மொழி. கோபம் என்பது அடுத்தவர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. ஆமாங்க, இன்னைக்கு பல ராசிக்காரர்களுக்கு பொறுமை ரொம்ப அவசியம்னு பார்த்தோம். கோபத்தை விட்டுட்டு நிதானமா இருந்தாலே பாதி பிரச்சனைய ஜெயிச்சிடலாம். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசிபலன் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.